ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிர்தத்தில் போன எபிசோடில் நம்ம ஜெயராஜி ஷிண்டே அப்படிங்கிற மகாராஜ், அதாவது அரசர், சுவாமி சமர்த்தரை வந்து நமஸ்காரம் பண்ணுறார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணி அவருடைய மனசில் இருந்த சந்தேகங்கள், ஆன்மீக விளக்கங்கள் எல்லாத்துக்கும் சுவாமி பதில் சொன்னதோடு இல்லாமல் அவருக்கு சில சமிக்ஞைகள்லாம் கொடுத்து, சில பிரமாணங்கள்லாம் காமிச்சு கொடுத்து அவரை பரம சந்தோஷப்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னோம். அதை பார்த்தோன்னே விஜயராஜ ஷிண்டேக்கு வந்து கண்ணிலேருந்து அப்படியே ஜலமாக வருது. அவர் சொல்கிறார், என்னுடைய ஜென்மா இப்போ தான் புண்ணியம் அடைஞ்சது, என்னுடைய கண்கள் இப்போ தான் நிறைந்தது. அப்படிப்பட்ட ஒரு பரபிரம்ம ஸ்வரூபத்தை பார்த்து என்னுடைய ஆன்ம வாழ் ஆன்மீக வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமிகிட்ட சொல்லின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த டயத்தில் அந்த கோவிந்த புவா நாசிக்கர் அந்த பஜன் பாடுறதுல ரொம்ப ஃபேமஸ் அவர், அவரும் வர்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சேவர்களோட அவர் உட்காந்துருக்கார். கோவிந்த புவா வந்த உடனே பிரமாதமாக கீர்த்தனைகள் பாடுறார். பாடி முடித்த உடனே சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த கோவிந்த புவாவை பார்த்து, அந்த மரதண்டம் எங்கே அப்படின்னு கேட்குறார். உடனே கோவிந்த புவா அதோடைய அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுட்டு சுவாமிகிட்ட அதுக்கு விளக்கம் சொல்கிறார். எந்த ஒரு பரமஹம்சருடைய மனம், வாக்கு, காயம் இது மூன்றுக்கும் மேலே ஒரு ஸ்திதி அவர் அடையிறாரோ அப்போ அந்த மரதண்டம்ங்கிறது காணாமல் போயிடும், மரதண்டம் விழுந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்கிறார். சொல்லிவிட்டு, அவர் சுவாமி நீங்கள் வந்து எங்களுடைய நைவேத்தியத்தை அவசியம் ஸ்வீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப தாழ்மையாக கோவிந்த பாபா கேட்கும்போது உடனே இவர் வயிறு குலுங்க சிரிக்கிறார். சிரிச்சுட்டு திடீர்னு கோபம் வந்துடுறது. கோபம் வந்துட்டு அவர் கேட்குறார், உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த சன்னியாசிக்கு உணவு யார் கொடுப்பா, எங்கே போய் பிக்ஷை எடுப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அங்கே இருந்தவர்கள்லாம் சேர்ந்து சுவாமிகிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வரணும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி பிக்ஷைக்காக கூப்பிட்றாங்க. சுவாமி உடனே கிளம்பி போகிறார். அதுக்கப்புறம் சுவாமியுடைய தரிசனத்தை பார்த்ததுனால அந்த கோவிந்த புவா நாசிக்கரும் சரி விஜயராஜ ஷிண்டேவும் சரி டெய்லி வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு செகண்ட் டே வந்து அவங்க நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி அப்போ தான் வந்து ஒரு சத்சபை நடந்துட்டுருக்கு, எல்லோரும் உட்காந்துட்டுருக்கா. அப்போ சுவாமி இந்த கோவிந்த புவா வந்த உடனே திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு பக்தர், முஸ் இஸ்லாமிய பக்தரை பார்த்து தாது மியான்னு பேர், அவரை கூப்பிட்டு எனக்கு உடனே சப்பாத்தியும் கடலை மாவும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே ஒரு உத்தரவுன்னு சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த இஸ்லாமிய பக்தர் தாதுமியா போய் சுவாமிக்கு சப்பாத்தி கடலை மாவெல்லாம் கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே சுவாமி உடனே அந்த கோவிந்த புவாவை பார்த்து, கோவிந்த புவா நாசிக்கரை பார்த்து, ஏ பரமஹம்சரே வாங்கோ இந்த நைவேத்தியத்தை ஏற்றுங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார். கூப்பிட்ட உடனே அந்த கோவிந்த புவாவுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுது. நடுங்கி சுவாமியோடைய பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, நான் தெரியாமல் இந்த தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் என்னை மன்னிச்சுக்கணும். நாங்கள் வந்து அறிவுரைகள்லாம் சொல்கிறோமே ஒழிஞ்சு நாங்கள் எதையுமே ஃபாலோ பண்ணல. துக்காராம் மகாராஜ் கூட நான் பார்க்குறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன், ஆனால் என்னுடைய குறைகள் என்னன்னு நான் என்றைக்குமே எண்ணி பார்த்ததே கிடையாது. அதனால் முதல்ல நம்மளுடைய குறைகளை நம்ம திருத்தின்டா தான் சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அது இப்போ தான் எனக்கு மனசில் உரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு துறவி மாதிரி இருந்தால் கூட இந்த பேதம் பார்த்துட்டு அந்த இஸ்லாமிய அன்பர் கொண்டு வந்த சப்பாத்தியையும் கடல் மாவையும் சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாருங்கிறத சுவாமி அவருக்கு புரிய வைக்கிறார். அப்போ தான் அவர் சொல்கிறார், எப்போ மரதண்டம்ங்கிறது விழுறது அப்படின்னு கேட்டால் மனம், வாக்கு, காயம் இது மூணும் ஒரே நிலை அடைந்து அதற்கு மேல் லெவலுக்கு போனதுக்கப்புறம் தான் ஒருத்தருடைய மரதண்டம்ங்கிறது இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அது என்னங்கிறத டைரெக்டாக அவருக்கு சுவாமி வந்து காமிச்சு கொடுக்குறார் ஒரு படிப்பினை. ஏன்னா நிறைய இன்றைக்கி உபன்யாசங்கள் சொல்கிறதுக்கோ அறிவுரைகள் சொல்கிறதுக்கோ நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுபடி வாழ்க்கையில் நடந்து முன்மாதிரியாக இருந்து மற்றவர்களுக்கு தானே ஒரு எக்ஸாம்பிளாக இருந்ததுன்னு கேட்டால் இந்த தத்த ஸ்வரூபங்கள் தான். எஸ்பெஷலி நம்மளுடைய ஷீரடி சாயி அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய வேதம் நமக்கு. அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் ஜாஸ்தி பேசவே இல்லை.
அதிகம் பேசவே இல்லை ஷிரடி பாபாவை பொறுத்த வரைக்கும். அவர் வாழ்ந்தே காண்பித்தார். எப்படி எளிமையாக இருக்கணும், எப்படி கஷ்டங்களெல்லாம் பொறுத்துக்கணும், அசௌகரியங்கள்லாம் எப்படி பொறுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வாழ்ந்தே காமிச்சார் இல்லையா? அந்த மாதிரி ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ராக்டிக்கலாக ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையிலே இதை கடைப்பிடிக்கணுங்கிறதுக்கு சுவாமி சமர்த்தர் அப்பப்போ இந்த மாதிரி கர்வங்கள் உள்ளவாளை கூப்பிட்டு கர்வ பங்கம் பண்ணி அவளுக்கு உண்மையை உணர்த்தி அவளை திருத்தி ஆன்மீகத்தில் மேலே கொண்டு போவார் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய எபிசோடில் பார்த்துருக்கோம். இதுக்கு நடுவில் சுவாமி உட்காந்துருக்கும்போது ஒரு ஏழை பெண், பிராமண பெண், நைவேத்தியம் ரெடி பண்ணி சுவாமி கிட்ட கொண்டு வரா கொடுக்கணுன்னு. கிட்டே போக முடியல, அவ்வளோ பரம ஏழை அவ, ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சிம்பிளாக இருக்கா. சுவாமி கிட்டேயே யாரும் விட மாட்டேங்கிற அவளை. அவ உடனே மனசில் வச்சுட்டு அந்த நைவேத்தியங்களை வச்சுட்டு நம்ம கொண்டு வந்து அந்த நைவேத்தியத்தை சுவாமி ஏற்பாரா, பரம ஏக்கத்தோடு உட்காந்துட்டு சுவாமியே தரிசனம் பண்ணிட்டு உட்காண்ட்ருக்கா. ரொம்ப தூரத்தில் உட்காண்ட்ருக்கா. சுவாமி திடீர்னு அந்த பிராமண பொண்ணை யாரா தடுக்கிறது, கூப்பிட்றா அவளை அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கை கூப்பிட்டு அவளை கூப்பிட்றார். உன்னோட நைவேத்தியத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கொண்டு வந்து கொடுத்த உடனே சுவாமி வாங்கி அந்த நைவேத்தியத்தை வாயில் போட்டுட்டு உடனே அவளை ஆசீர்வாதம் பண்ணுறார். உன் பையன் பெரிய குறும்புக்காரன் அப்படின்றார். சொன்ன உடனே அவள் குலுங்கி குலுங்கி அழறா. அப்படி ஒரு ஒரு சந்தோஷம் அவளுக்கு. சுவாமி வந்து தன்னுடைய ஏழ்மையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் எல்லாருக்கும் மேலே தன்னை முன்னால் கூப்பிட்டு அவரே தன் காய கையால் வாங்கி அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டதோடு இல்லாமல் உன்னோட பையன் குறும்புக்காரன்னு சொன்ன உடனே அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வருது. அது ஏன்னு கேட்டால் அப்புறம் அவள் விவரிக்கிறா கூட இருக்கிறவாள்கிட்டெல்லாம், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகியும் குழந்தையே இல்லை, நான் மனசில் அந்த ஏக்கத்தோடு தான் சுவாமியை சேவிக்கிறதுக்காக வந்தேன், சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமிக்கு என் கையால் பிரசாதத்தை கொடுக்கணும்னு வந்தேன், சுவாமி ஏற்றுக்குவாராங்கிற ஒரு சந்தேகத்தோடு வந்தப்பயே சுவாமி என்னை கூப்பிட்டு அந்த பிரசாதத்தை ஏற்றுன்றதோடு இல்லாமல் என் மனசில் இருந்த குறையையும் அவரே கண்டுபிடிச்சி எனக்கு ஆசீர்வாதம் வேறு பண்ணியிருக்கார். இப்படிப்பட்ட சுவாமியை நான் என்னுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இது மாதிரி தரிசனங்கள் எனக்கு கிடைச்சதே இல்லை. அதனால் சுவாமி சமர்த்தர் தான் நமக்கு இனிமேல் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான உணர்வோடு அவள் போகும்போது அவளுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பையன் பிறக்கிறான். அதனால தான் சுவாமி அவளை பார்த்தோன்னே உன் பையன் ரொம்ப குறும்புக்காரன்னு சொன்னது அவள் மனசில் அந்த ஒரு பரம சத்தியம், நமக்கு குழந்தை பிறக்க போகிறது, சுவாமி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டாருங்கிற அந்த ஒரு உணர்வு மேலே வந்து, சத்துவ உணர்வு மேலே வந்து சுவாமிகிட்ட தன்னை சரண்டர் பண்ணிக்கிறார். இப்படி சுவாமி வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு பக்தர்களையும் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் பார்ப்பார். நம்ம எல்லாருமே பொதுவாக பேக்கிங் வெளி வேஷங்களை தான் பார்க்குறோம். அதனால தான் சுவாமி சமர்த்தரை பார்க்க போகிறவாள்லாம் கூட இவர் யார், இவர் உண்மையான ஆளா, இவருக்கு சக்தி இருக்கா, இவர் மந்திரவாதியா அப்படின்னு அவரை ஆராய்ச்சி பண்ணுறதுலேயே இருக்கமே ஒழிஞ்சு அந்த சுவாமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தையோ அந்த சுவாமிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அனுகிரகத்தையோ நம்மளால் அடையாளம் கண்டு அதை நம்ம பெற போயிட்டு அவரை ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு மகா பெரிய வாய்ப்பை தவற விட்டு எல்லோரும் திரும்ப புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ங்கிற மாதிரி பழைய நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். ஆனால் சுவாமி நம்ம கூடயே நடந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வச்சு நம்மளை முன்னேற்றத்துக்காக தான் இங்கே வந்து கலியுகத்தில் வந்து நம்ம கூடவே அவர் வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் இன்றளவும் உணரணும். இன்றைக்கும் நம்ம அது மாதிரி எவ்வளவோ ஆன்மீகத்தில் பரபிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய குருமார்கள் நிறைய பேர் இருக்கா. ஆனால் நம்ம போகிற எல்லா இடத்துலையுமே அவர்களை ஆஸ் ஆராயத்துலேயே நம்ம வந்து நம்ம நேரத்தை செலவு பண்ணிடுறோம். அந்த மாதிரி நேரத்தை செலவு பண்ணாமல் வேஸ்ட் பண்ணாமல் குருதத்த ஸ்வரூபங்கள் எல்லாருமே ஒன்று தான். அதனால் நம்ம எந்த குருவுக்கு நமஸ்காரம் பண்ணினாலும் அந்த நமஸ்காரம் கடைசியாக தத்தாத்திரேயர் தான் போய் சேரும் அப்படிங்கிறத பற்றி ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிரதத்தில் அவர் சொல்லியிருக்கார். உனக்கு எந்த குருவை பிடிக்கிறதோ எந்த தெய்வத்தை பிடிக்கிறதோ நீ அவரை நமஸ்காரம் பண்ணும்போது அந்த நமஸ்காரம் எனக்கு வந்து சேரும், என்னுடைய ஆசீர்வாதம் அவர் மூலமாகவே உனக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக காமிச்சு கொடுத்துருக்காரு. அதனால் இந்த ஆராய்ச்சி மனப்பான்மையை விட்டுட்டு நம்ம எல்லோரும் ஆத்மார்த்தமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குருவிடம் சரணாகதி பண்ணிக்கொண்டு அவர்களிடமிருந்து நிறைய பாடங்களை நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குரு தத்துவத்திலே முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தில் இந்த மாதிரி பல எபிசோட்ஸ் நம்ம பார்க்கலாம். அது எல்லாத்துலேயுமே நம்ம சுவாமியுடைய லீலையோட அர்த்தத்தையும் சுவாமி ஒவ்வொருத்தரையும் எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றார் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை பாடம்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்கலாமே ஒழிஞ்சு எதிர்பார்க்கக்கூடாது. எப்போவுமே அதையே எதிர்பார்த்து கொண்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் அப்படிங்கிற நோக்கத்தில் பார்க்கும்போது நமக்கு ஆன்மீக முன்னேற்றம்ங்கிறது பரமசத்தியமாக கிடைக்கக்கூடியது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது, நம்மளை முன்னேற்றி கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.